அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே வல்லவனுக்கு வல்லவன் உண்டு, வளர்ச்சி பெற உழைப்பு, நல்லவனுக்கும் நல்லவன் உண்டு, நதி நீர் இணைக்க அழைப்பு. வல்லவனுக்கு வல்லவன் உண்டு, வளர்ச்சி பெற உழைப்பு, நல்லவனுக்கும் நல்லவன் உண்டு, நதி நீர் இணைக்க அழைப்பு. செல்வம் சேர மாசுபடுத்தும் சீதனம் கைவிட்டு வெல்வோம் என்ற நம்பிக்கையோடு வயலில் ஏர் ஓட்டு. செல்வம் சேர மாசுபடுத்தும் சீதனம் கைவிட்டு வெல்வோம் என்ற நம்பிக்கையோடு வயலில் ஏர் ஓட்டு. நிலவின் மேலே வீட்டை கட்டி நீண்டு வாழும் முயற்சி, பலவிதமான ஏட்டை புரட்டி பஞ்சம் அழிய பயிற்சி. பலதரமான மனிதர் வாழும் பாசாங்கான உலகம், பலம் வரும் பொய்யர் நாளும் வாழ்வியலில் கலகம். பலதரமான மனிதர் வாழும் பாசாங்கான உலகம், பலம் வரும் பொய்யர் நாளும் வாழ்வியலில் கலகம். இரவு பகலாய் உழைப்போரிடம் இன்பம் சேரவில்லை, கிரகங்களின் செயல்பாடுகள் கன்மம் ஓயவில்லை. நரகம் சொர்க்கம் என்கிறார், நிம்மதி எங்கே தேடு, வரவை செலவு ஆக்குகின்றார், வளர்ச்சி தேடி ஓடு. நரகம் சொர்க்கம் என்கின்றார், நிம்மதி எங்கே தேடு, வரவை செலவு ஆக்குகின்றார், வளர்ச்சி தேடி ஓடு. கட்டித்தங்கம் எனச் சொல்லும் கடமை உணர்வு இல்லார், வட்டி வாங்கி பணம் சேர்த்து வேட்டை நடத்துகின்றோர். பட்டை நாமம் தீட்டி ஏமாற்றும் பாசாங்குக்காரன் நடிகர், சட்டி பானைகளை அடகு வைக்கும் சொந்த பந்த குடியர். பட்டை நாமம் தீட்டி ஏமாற்றும் பாசாங்குக்கார நடிகர், சட்டி பானைகளை அடகு வைக்கும் சொந்த பந்த குடியர். ஐம்பொன்னால் ஆக்கப்பட்ட ஆண்டவரின் சிலைகளை 50 100 கோடி என்று அயலானிடம் விலைகளை. ஐம்பொன்னால் ஆக்கப்பட்ட ஆண்டவரின் சிலைகளை 50 100 கோடி என்று அயலானிடம் விலைகளை. இம்மை மறுமையில் மன்னிப்பு இவங்க எப்படி உருப்பட, நம்மவர்களின் பேராசைகள் நீதி நியாயம் பளிச்சிட. இம்மை மறுமையில் மன்னிப்பு இவங்க எப்படி உருப்பட, நம்மவர்களின் பேராசைகள் நீதி நியாயம் பளிச்சிட. கண்ணியமாய் வாழ்வு நடத்தி கடவுள் அருளை கூட்டு, எண்ணியவாறு வீழ்ச்சி தடுத்து எழுச்சியால் இருளை ஓட்டு. புண்ணியங்கள் நாம் படைக்க பயபக்தியோடு வேலை, நுண் அறிவால் பொய் உடைக்க நவநாகரீகச் சோலை. புண்ணியங்கள் நாம் படைக்க பயபக்தியோடு வேலை, நுண் அறிவால் பொய் உடைக்க நவநாகரீகச் சோலை. நன்றி, வணக்கம்.